அனைவருக்கும் ஜெய்பீம். கப்பலோட்டிய ஆதி தமிழன் ராயபகதூர் வள்ளல் பெரிய தம்பி மார்க்கண்டேயமூர்த்தி மதுரை பிள்ளையின் பிறந்த நாள் ஆஹ் இணைய வழி கூட்டத்தை ஒருங்கிணைத்து ஆஹ் வரவேற்பு நிகழ்த்தியிருக்கக்கூடிய தோழர் அன்பழகன் அவர்களை, ஆஹ் துவக்க உரையை நிகழ்த்திய அறிவு சமூகத்தின் பொறியாளர் ஜெயபால் அவர்களை, ஆஹ் அதன் பிறகு இந்நிகழ்வை தலைமையேற்றிருக்க இருக்கின்ற சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கதிரவன் அவர்களை, இந்த நிகழ்விற்கு மெய் வரலாற்று ஆய்வாளராக சிறப்பித்திருக்கக்கூடிய ஐயா அன்பு பொன் ஆதிமன்னன் அவர்களை, எனக்கு முன்னால் பேசிய எழுத்தாளர் பாலசிங்கம் அவர்களை, எனக்கு முன்னால் பேசிய ஆஹ் அருள் முத்துக்குமரன் அவர்களை, ஆஹ் இலக்கியன் செயற்பாட்டாளர் ஆஹ் அவர் வந்து இன்னைக்கு நிகழ்வுல பேச முடியாம போனதுக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அறிவு சமூகத்தின் ஆஹ் தலைவர், தொடர்ந்து இது போன்ற செயல்பாடுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் தமிழ் முதல்வன் அவர்களே, இணைய வழியில் இணைந்திருக்கக்கூடிய மாண்புமிகு உறவுகளே, இறுதியாக நன்றி உரை நிகழ்த்த இருக்கின்ற அஹ் தமிழ் முரசு அவர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். ஆதி திராவிடர்கள் என்றால் பொருளற்றவர்கள், படிப்பற்றவர்கள், பயனற்றவர்கள் என்று சொல்லி தமிழ் சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வைத்திருந்தாலும் இந்த மரபிலிருந்து பல பெரியார்கள் பல துறைகளில் சிறந்து விளங்கினார்கள் என்பதை நமக்கு வரலாறு அறிவுறுத்துகிறது. நம்மை நாடி வந்து உதவி கேட்ட அனைவருக்கும் சாதி, மதம், மொழி, நாடு என்று பாகுபாடு பார்க்காமல் வரையறை இல்லாமல் வாரி கொடுத்த வள்ளல்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆதி திராவிட பெருமக்களில் ஒருவர்தான் கப்பலோட்டிய ஆதி தமிழன், ஆதி திராவிட வள்ளல் வள்ளல் ராயபகதூர் பெரிய தம்பி மார்க்கண்டேயமூர்த்தி மதுரை பிள்ளை அவர்கள். மதுரை பிள்ளையினுடைய வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை குறிப்பிட்டு பேசுவதற்கு முன்னாடி இணைய வழியின் மூலமா இந்த ஏற்பாட்டை அஹ் நிகழ்த்திய அறிவு சமூகத்திற்கு என்னுடைய நன்றி. அஹ் தொடர்ந்து இது போல பல தலைவர்களை மீட்டுருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக உங்களுக்கு முன்கூட்டியே என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்துறேன். முதல்ல வள்ளல் மதுரை பிள்ளை அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அவரை அப்படின்னா, தன் இறுதி மூச்சு வரை எழுத்து பணியின் மூலம், களப்பணியின் மூலம் நம் மக்கள் விழிப்படைய வேண்டும் அப்படின்னு உழைத்த போராளி.
பல புத்தகங்களை எழுதியவர் சமூக நீதி எழுத்தாளர் அப்பா ஏ பி வள்ளிநாயகம் அவர்கள் தலித் முரசு பத்திரிகையில் எழுதிய வேர்களும் விழுதுகளும் என்ற தலைப்புல பல பட்டியலின ஆளுமைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து அவர் கட்டுரைகளை எழுதி வந்தார். அப்பா ஏ பி வள்ளிநாயகம் அவர்களோட எழுத்தின் மூலமாதான் நான் வள்ளல் மதுரை பிள்ளையோட வரலாறை முதன் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் மூலமா தலித் முரசு மூலமா தான் நான் படிச்ச படிக்கவே ஆரம்பிச்சேன் மதுரை பிள்ளையை பற்றி. அவரை தொடர்ந்து இந்த சமூகத்தில் மறைக்கப்பட்ட மழுங்கடிக்கப்பட்ட தலைவர்களை வெளிக்கொண்டு வந்து விவாத பொருளாக்கிய ஆக்கியவர் அப்படின்னா ஐயா அன்பு பொன்னோவியம் அவர்கள். அவரினுடைய எழுத்துக்களின் மூலம் வள்ளல் மதுரை பிள்ளை பற்றி மிக தெளிவாக படிக்கவும் புரிந்து கொள்ளவும் எனக்கு ரொம்ப உதவியா இருந்தது அவர்களுடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அப்பா ஏ பி வள்ளிநாயகம் அவர்களும் ஐயா அன்பு பொன்னோவியம் அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. அவர்கள் அந்த எழுத்துக்களை கொண்டு வரலன்னா நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கிறார். முதல்ல மதுரை பிள்ளையோட பற்றி சொல்வதற்கு முன்னாடி அவருடைய தாத்தா பெரிய தம்பியை பத்தி சொல்லியே ஆகணும். இங்க நிறைய பேர் குறிப்பிட்டிருந்தீங்க. ஏன்னா செல்வ சீமானாக வாழ்ந்திருக்கிறார். விவசாயத்தையே வந்து தொழிலாக கொண்டு அதுல வந்து நீதி வழுவாத சென்னை வேப்பேரியில் வாழ்ந்துட்ட கன குபேரன் அவரை வந்து தாழமழைங்கிற ஒரு பண்டிதர் புகழ்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம தேன் பொழிவு மலர் சோலை சேர்ந்திலங்கு சென்னைபுரி, மீன் பொழியும் பொய்கை பல நெருங்கும் வேப்பேரிதான் சிறக்கவே வாழ்ந்த தனஞ்செயர் பெரும் பெரிய தம்பி அப்படின்னு இன்னொரு புகழ் அப்படியே நெகிழ்ச்சியா புகழ்ந்து புகழ்ந்து இருக்கிறார். அப்ப இதெல்லாம் படிக்கும் போது ஒரு ஒரு உற்சாகம் வருது நமக்குள்ளே. இப்படி இந்த புகழுரைகளை எல்லாம் படிக்கும் போது மதுரை பிள்ளையினுடைய தாத்தா பெரிய தம்பி எவ்வளவு பெயரோடும் புகழோடும் செல்வத்தோடும் வாழ்ந்தாருங்கிறது நமக்கு விளங்குது இன்னைக்கு. அதன் பிறகு பெரிய தம்பி அவர்களினுடைய மகன்தான் மதுரை பிள்ளையினுடைய தகப்பனார் மார்க்கண்டேய மூர்த்தி. இவருக்கும் பல சிறப்புகள் இருக்கு. இவரும் பல சிறப்புகளை பெற்றவர் தான். மதுரை பிள்ளையோட தகப்பனார் மார்க்கண்டேய மூர்த்தி வந்து ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்திருக்கிறார். அவரை தேடி வருபவர்களுக்கு வந்தவங்களோட துயரம் தீர ஒன்பது நவதானியங்களோட நிதியை கூட பிழை இல்லாமல் கொடுக்கக்கூடிய சத்திய சாந்தனன் இவர் புகழ்ற அளவுக்கு தான் இவர் வாழ்ந்திருக்கிறாரு மார்க்கண்டேய மூர்த்தி. நமக்கெல்லாம் என்ன ஆச்சரியம்னா, ஆதிக்க சமூகங்கள் ஜாதி ரீதியாக ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டிருந்த ஆஹ் இந்த சமூகத்துல பொருளாதாரம் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் வியாபாரத்திலும் சிறந்து விளங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு படிக்கும் பொழுது கூட ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த இந்த தலைவர்களை எல்லாம் எத்தனை முறை படிச்சாலும் என்ன என்ன வந்து இந்த ஆச்சரியங்கள் விலகியதே கிடையாது. ஏன்னா நான் தொடர்ந்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன் இந்த தலைவர்களை பத்தி படிக்கும்பொழுது. ஆக மார்க்கண்டிய மூர்த்தி அம்மணி அம்மாள் தம்பதிக்கு மூத்த ஆஹ் மகன்கள் இருந்திருக்கிறாங்க. முத்துசாமி ரெண்டாவது மகன், மூன்றாவது மகனாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல இருபத்தி ஆறுல பிறந்திருக்கிறார், டிசம்பர் இருபத்தி ஆறு. மதுரை பிள்ளை தன்னுடைய ஏழாவது வயசுல கல்வி தொடங்கி இருக்கிறார். அப்ப அவர் யார்கிட்ட கல்வி பயின்றிருக்கிறார் அப்படின்னா ராகவ செட்டியார்ன்றவர்கிட்டயும் கணபதி ஐயருங்கிறவர்கிட்ட தான் முதல்ல தன்னுடைய கல்வியை தொடங்கி இருக்கிறார். அதன் பிறகு வேப்பேரியில இருந்த எஸ்பிஜி கிறிஸ்தவ பள்ளியில சேர்ந்திருக்கிறார்.
அதை தொடர்ந்து ரங்கூனுக்கு போயிட்டு அங்க செயின்ட் பாய்ஸ் மேல்நிலை பள்ளியில படிச்சிருக்கிறார். இதெல்லாம் நம்மளுடைய தோழர்கள் குறிப்பிட்டிருந்தீங்க, இருந்தாலும் நான் இதை கோடிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். திரும்ப சென்னைக்கு வந்து கிறிஸ்டியன் கல்லூரியில தன்னுடைய படிப்பை முடிச்சிருக்கிறார். மதுரை பிள்ளை படிக்க போகும் பொழுது அவருடைய வட்டமான தொப்பியில வந்து அந்த முகப்புல வந்து அஞ்சாறு பொன் கற்கள் வந்து பதிச்சிருக்குமா, புத்தகங்களை சிலாகித்து எழுதியிருக்கிறாங்க. தங்க பட்டன் போட்ட கோட்டும் ஆஹ் வைர கடுக்கம் தான் அவர் படிக்க போகும்போதே அப்படியே ஒரு மிடுக்காதான் போயிருக்கிறார். நம்ம எல்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை தான் கோட்டு ஷூட்டு போட்டு அவரை பார்த்து வியந்திருக்கோம், நிறைய பேசியிருக்கோம் நம்ம. ஆனா மதுரை பிள்ளையா இருக்கட்டும், தாத்தா ரெட்டைமலையாரா இருக்கட்டும், ரெவரண்ட் ஜான் ரத்னம் போன்ற தலைவர்கள் தமிழகத்துல கோட் ஷூட் போட்டு மிடுக்காதான் இருந்திருக்கிறாங்க. இந்த வரலாறுகளை படிக்கும் போது நம்முடைய எல்லா தலைவர்களும் உடை அரசியல்ல மிக தெளிவாக கையாண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. அன்னைக்கு இருந்த பர்மாவும் சிலோனும் பிரிட்டிஷாரின் ஆட்சிக்கு உட்பட்டு தான் இருந்தது. இந்த நாடுகள்ல ஏராளமான தமிழர்கள் ஏற்கனவே குடியேறி வளப்படுத்தி வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க அங்க ஆல்ரெடி வாழ்ந்துட்டு தான் இருந்திருக்கிறாங்க. மீ இன்னைக்கு மியான்மர்னு அழைக்கப்படுற பர்மாவிலையும் தமிழர்கள் பெருவாரியாக வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி வாழ்ந்திருந்தவங்கள்ல மதுரை பிள்ளை அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் அதுல பாதி பேர் இருந்திருக்கிறாங்க. மதுரை பிள்ளை அவருடைய உடன் பிறந்த அண்ணன் வந்து முத்துசாமி, இவர் ரங்கூன்ல படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தன்னுடைய இளம் வயதிலேயே பௌத்த நெறியால ஈர்க்கப்பட்டு அவர் பிக்குவாயிருக்கார். இன்னொரு அண்ணன் வந்து ஜோதிடத்துல ஆர்வம் கொண்டு அவர் சிறு வயதிலேயே போயிருக்கிறார். அப்ப இருபத்தி ரெண்டு வயசுல துறவியான முத்துசாமி திரும்ப குடும்ப உறவுக்கு நாடாம இருந்திருக்கிறார். மகன் முத்துசாமியோட துறவு மதுரை பிள்ளையோட அப்பா மார்கண்டேய மூர்த்திக்கு வந்து ரொம்ப ஒரு ஆறாத வடுவா இருந்திருக்கு. தனக்கு இருந்த மகன்கள்ல வந்து ஒருத்தர் வந்து பௌத்த துறவி ஆகிட்டாரு, மதுரை பிள்ளையும் துறவி ஆகிடுவாரோ அப்படிங்கிற அச்சம் மார்கண்டேய மூர்த்திக்கு இருந்திருக்கு. தன்னுடைய தந்தை மார்கண்ட மூர்த்தியினுடைய அச்சத்தை புரிந்து கொண்டு பணிவாவும் பொறுப்பாவும் கவனமாவும் படிச்சிருக்கிறாரு மதுரை பிள்ளை. தன் மகன் கல்லூரி படிப்பை முடிச்சவுடன் தன்னுடைய வணிகத்தை பார்த்துக்கணும்னு மார்கண்டேய மூர்த்தி விரும்பி இருக்கிறார். எல்லா அப்பாக்களும் இயல்பா தனக்கு பிறகு தன்னுடைய வாரிசுகள் தான் தன்னுடைய வியாபாரத்தை பார்த்துக்கணும்னு நினைக்கிற மாதிரி மார்கண்டேய மூர்த்தியும் நினைச்சிருக்கிறார். ஆனா மதுரை பிள்ளையோ அரசாங்க வேலையை தேர்ந்தெடுக்கிறார். தன்னுடைய உழைப்பா உழைப்பால் முன்னேறணும்னு நினைச்சிருக்கிறார். அன்றைய பிரிட்டிஷ் இந்தியா இந்தியாவை ஆங்கிலேய கவர்னர்கள் மாநிலங்கள் தோறும் ஆண்டு கொண்டிருந்தாங்க. மாநிலங்கள் தோறும் ஆண்டு கொண்டிருந்தாங்க. அப்போதான் சென்னைக்கு பக்கிங்ஹாம் பிரபு ஆளுநர் ஆளுநராக இருந்தார். டெல்லியில லிட்டன் பிரபு வைஷ்யராய் கவர்னர் ஜெனரலாக இருந்தார். சென்னை கவர்னருக்கு நேரடி உதவியாளராகவும் சுருக்கெழுத்தலாளராகவும் ஒருவர் தேவைப்பட்டிருக்கிறாங்க. பத்திரிகையில வந்து இந்த விளம்பரத்தை பார்த்து மதுரை பிள்ளை அவர்கள் அந்த வேலைக்கு விண்ணப்பித்திருக்கிறார். பத்திரிகையில வந்துதான் அந்த வேலை அந்த வேலைக்கு விண்ணப்பித்திருக்கிறார். நல்ல வேளை இந்த சம்பவம் நடந்தது என்னமோ ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது காலகட்டம். இல்லைன்னா நம்ம தர்ம பிரபுகள் மதுரை பிள்ளைக்கு அரசு வேலை வாங்கி கொடுத்தது கூட நம்ம நம்ம போட்ட பிச்சைன்னு மார்தட்டி இருப்பாங்க.
அப்போ நேரடியான தேர்வுக்கு பிறகுதான் வேலையில சேர்ந்திருக்கிறார். அப்ப ஆஹ் அந்த வேலையில ஆங்கிலமும் இவருக்கு ஆல்ரெடி ஆங்கிலமும் பிரெஞ்சும் நல்லா தெரிஞ்சிருந்தனால அவருக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கு அந்த மொழி அவருக்கு. இப்ப குறுகிய காலத்திலேயே கவர்னர் உட்பட எல்லோருடைய நட்பையும் மதிப்பையும் பெற்றிருக்கிறார் மதுரை பிள்ளை. மதுரை பிள்ளையினுடைய தோற்றம், உடையில இருக்கக்கூடிய மிடுக்கு, பழகுவதில் இருக்கக்கூடிய இனிமை, இது எல்லாமே வந்து அவர் உரிய நேரத்துல பணியை முடிக்கிறது, பிழையின்றி வேலை செய்யறது, இது எல்லோரும் அவரை கவர்ற அளவுக்கு காரணமா இருந்திருக்கு இந்த நற்பண்புகள். எவ்வளவுதான் மதுரை பிள்ளை அவர்கள் கவர்னர் உட்பட எல்லோரிடத்திலும் நற்பெயர் வா வாங்கினா கூட அவருடைய தகப்பனார் மார்க்கண்டேய மூர்த்தி அவர்களுக்கு தன் மகன் தன்னுடைய வியாபாரத்தை பார்த்துக்கணும்னு நினைச்சிருக்கிறார். அதனாலதான் மதுரை பிள்ளை அவர்கள் அவரு அவருடைய அரசு வேலையிலிருந்து விலகி தகப்பனாருடைய ஆசை வெள்ளைக்காரரோட நல்ல தொடர்பு இருந்ததுனால வணிகத்துறையை தேர்ந்தெடுத்து அதை ரங்கூன்ல செய்யணும் அப்படின்னு முயற்சி எடுத்திருக்கிறாரு. இப்போ நம்ம நாட்டுல இருந்து வியாபாரம் செய்யறதுக்காக பல துறைகள்ல அஹ் வேலைகளுக்காக பல பேர் வந்து வெளிநாடுகளுக்கு போறோம். அதுல வந்து பேரும் புகழும் செல்வமும் பெற்று இன்னைக்கு பலர் பெற்றிருக்கலாம். ஆனா வசதிகள் எதுவுமே இல்லாத, பெரிதாக இல்லாத காலத்துல கடல் மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப வாணிப துறையில வெற்றி காண்பது என்பது உண்மையிலே பெரிய சவாலானது. திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க. அப்படி சென்று பெரும் செல்வந்தராக திகழ்ந்தவர்களுள் மதுரை பிள்ளை ரொம்ப ரொம்ப முக்கியமானவராக நம்ம வரலாறுல பார்க்க வேண்டியிருக்கு. வணிகத்துறையில அவர் அடைந்த வெற்றி வந்து இடைவிடாத முயற்சிக்கும் திறமைக்கும் நாணயமான உழைப்புக்கும் கிடைத்த வெற்றின்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த நேரத்துலதான் மதுரை பிள்ளையனுடைய அப்பா மார்க்கண்டேய மூர்த்திக்கு வந்து ஆஹ் ஆஹ் கடமை உணர்வுன்னு இருக்கு இல்லையா, எல்லா பெற்றவங்களுக்கும் ஒரு கடமை உணர்வு இருக்கும். அப்ப மார்க்கண்டேயன் மூர்த்தியினுடைய மூத்த மகன் அவர் துறவியானது அவருக்கு ஒரு ஒரு பெரிய ரணத்தை உண்டாக்கியது அப்படின்னு நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அதனால மதுரை பிள்ளைக்கும் சீக்கிரத்துல திருமணத்தை நடத்திடணும் அப்படின்னு மார்க்கண்டேய மூர்த்தி நினைக்கிறார். ஆனா மதுரை பிள்ளை அவர்களோ வணிகத்தையே முக்கியமா கருதி தன்னுடைய முன்னோர்கள் பாதையில முன்னேறணும்னு நினைச்சிருக்கிறார். ஆனா மார்க்கண்டேய மூர்த்தி அவர்களுடைய உடல் தளர்வு நாளுக்கு நாள் எச்சரிப்பதை உணர்ந்து மதுரை பிள்ளை அவர்களை திருமணம் செய்துக்கணும்னு கட்டாயப்படுத்தியிருக்கிறார். வள்ளல் மதுரை பிள்ளைய தன்னுடைய வியாபாரத்துல நல்ல முறையில தான் நம்ம மேலோங்கி போயிட்டு இருக்கிறோம், அதனால திருமணம் செய்துக்க செய்துக்கிறதுல தவறு கிடையாது அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒழுக்க வாழ்வுக்கு திருமணம் இன்றியமையாதுன்னு நினைச்சாரு. அவருடைய எண்ணங்களுக்கும் ஆஹ் குடும்ப அறத்தை முழுமையாக புரிந்து கொண்ட ஆதிலட்சுமி அம்மாள் அப்படிங்கிறவங்கள அவர் கரம் பற்றுகிறார். அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது ஜூலை பனிரெண்டாம் தேதி மதுரை பிள்ளை அவர்களுடைய தந்தையார் மார்க்கண்டேய மூர்த்தி இயற்கை அடைந்திருக்கிறார்.
மதுரை பிள்ளை அவர்களின் தந்தையார் மார்க்கண்டேய மூர்த்தியின் இறப்பிற்கு பண்டிதர் அயோத்திதாசர், ராஜேந்திரம் பிள்ளை, ஜான் ரத்தினம், பூஞ்சோலை முத்துவீர நாவலார், பெங்களூரு ராமசாமி புலவர், ராமசா ராமச்சந்திர புலவர், வேப்பேரி தாழமழை பண்டிதர், இஸ்லாமிய கிறிஸ்தவ புலவர்கள், இப்படி எல்லாரும் இரங்கற்பா எழுதி மதுரை பிள்ளைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. தம்மை நாடி வந்தோருக்கு உதவும் தொண்டும் பிறரை தேடி சென்று நாம் உதவும் உதவி புரியும் தொண்டும் ஒப்பிட்டு சமுதாயத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இவ இப்படி வந்திருக்கக்கூடிய ஆச்சரியத்தை உண்டாக்கு. எண்பத்தி ஒண்ணு டிசம்பர் இருபத்தி ஒண்ணுல அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கான வரலாற்றை ரங்கூன்ல ஒரு பெரிய விழாவா ஏற்பட்டு மதுரை பிள்ளை ஏற்பாடு செய்திருக்கிறார். அதுல வந்து லட்சம் பிரதிகளை அச்சிட்டு ரங்கூன்லயும் தமிழகத்திலையும் இலவசமா கொடுத்திருக்கிறார். சைவ மதத்தை வளர்த்தெடுக்கிறதுல முன்னோடியா இருந்திருக்கிறார். அப்ப சைவ மதத்தை வளர்க்கறதுல நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கு பார்ப்பனிய வைணவ மத எதிர்ப்பின் அடிப்படையில தான் சைவ மதத்தை வளர்த்திருக்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ வள்ளல் மதுரை பிள்ளை அவர்கள் பல தமிழ் புராண வரலாறுகளையும் தனி பாடல் திரட்டுகளையும் இலக்கியங்களையும் வெளியிடுவதற்கு ஆஹ் வெளியிட்டவர்களுக்கு பொருளுதவியும் கொடுத்திருக்கிறாரு, வெளியிடுவதற்கு ஆதரவாகவும் இருந்திருக்கிறார். தமிழ் நாடகங்களை, குறிப்பா சொன்னா தமிழ் நாடகங்களை வளர்க்க காரணமா இருந்திருக்கிறார். இவரது தமிழ் பற்றுக்காக தமிழ் வளர்க்கும் தாத்தா அப்படின்னு மதுரை மும்ம மும்மணி மாலை என்ற பகுதியில மதுரை பிரபந்தத்தில வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மதுரை பிள்ளையினுடைய பரந்த நோக்கத்திற்கும் இரக்க குணத்திற்கும் உதாரணமா தமிழகத்திலிருந்து ரங்கூன் வந்த கூலி தொழில் செய்து கொண்டிருந்த எளிய மக்கள் தங்குவதற்காக ஒரு தங்கும் விடுதி கட்டியிருக்கிறார். அந்த தங்கும் விடுதியில யாரும் வாடகை கொடுக்க வேண்டாம், எல்லாரும் இலவசமா தங்கிக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த தங்கும் விடுதிக்கு ரெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. ஏழை எளியவர்கள் பொதுமக்களுக்கும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி குடிநீர் குழாய் ரங்கூன் முக்கிய தெருக்கள்ல ஒன்றான ஸ்ட்ரெண்டன் தெருவுல ஏற்படுத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம மதுரை பிள்ளை அவர்கள் ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கி அதை மேல்நிலை பள்ளியாக மாற்றி நல்ல முறையில பராமரித்து இருக்கிறார். எல்லா தரப்பு மக்களும் ஒன்று கூடி மகிழணும் அப்படின்னு சொல்லி விழாக்களை நடத்தவும் கலை நிகழ்ச்சிகளை செய்யவும் மதுரை பிள்ளை அரங்குன்னு ஒரு மாளிகையை கட்டியிருக்கிறார். இது எல்லாமே பொது நோக்கத்தோடு செய்த நன்மையா பார்த்திருக்கிறார். தன்னுடைய தேவைக்கும் சேர்த்து பொருளை, பொது நலத்திற்கு சேர்த்த பொருளையும் மதுரை பிள்ளை அவர்கள் கையாண்ட பாங்கினை கண்டு பொதுமக்களும் அன்றைய அரசும் அவரது சேவையை பாராட்டி இருக்கிறாங்க. அதன் பிறகு ரங்கூன்ல மதுரை பிள்ளையை போல இணைய அவருக்கு இணையா வேற ஒருத்தர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு யுனைடெட் பர்மாங்கிற பத்திரிகையில அவரை பத்தி எழுதியிருக்கிறாங்க. மதுரை பிள்ளை அவர்களுக்கு இன்னொரு பழக்கமும் நம்பிக்கையும் இருந்திருக்கு. அது என்னன்னா, அஹ் கவிஞர்களை வரவழைத்து கவி பாட வைத்து பரிசளிக்கிறது.
அப்படிதான் அவருக்கு சொந்தமான சென்னை வேப்பேரியில பெரும் பகுதிகள் அவருக்கு சொந்தமானது. அது அத்தனையும் பரிசளித்திருக்கிறார். அதுல பயன்பெற்றவர்கள் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர்கள். மக்கள் ஒழுக்கமாக முன்னேற மதம் உறுதுணையாக இருக்குமானால் கடவுள் நம்பிக்கை தவறில்லைன்னு சொல்றார். அந்த புரிதல் தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். அப்ப மதுரை பிள்ளைக்கு ஆங்கில மொழியின் பால் இருந்த ஆளுமையும் அவருடைய பன்மொழி புலமையும் அவருக்கு பல நாட்டவர்களுடைய நெருங்கிய நட்பை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா ஆங்கிலேயர்கள் மதுரை பிள்ளையின் மீது பெரும் மதிப்பு வச்சிருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில தான் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ரங்கூன் நகர கௌரவ நீதிபதியாகவும் எண்பத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ரங்கூன் மாநகர கமிஷனராகவும் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் அவர் தொடர்ந்து இருந்திருக்கிறார். அது மட்டுமல்லாம ரங்கூன் டம்பரின் மருத்துவமனையில நோயாளிகளுக்கு இடப்பற்றாக்குறை இருக்குன்னு வைஸ்ராய் லார்ட் எட்ஜின் மதுரை பிள்ளைக்கு சொல்றாரு. அவர் சொன்ன உடனே மதுரை பிள்ளை அவர்கள் டம்பரின் மருத்துவமனையில மருத்துவ மதுரை பிள்ளை பிளாக்னு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு கட்டடத்தை கட்டி கொடுத்திருக்கிறார். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல ரங்கூன் வந்த வேல்ஸ் இளவரசர் தம்பதியருக்கு மதுரை பிள்ளை அவர்கள் மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கொடுத்திருக்கிறார். அந்த வரவேற்போட சிறப்பு வேல்ஸ் இளவரசனுடைய இந்திய சுற்றுப்பயணம்ங்கிற புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க மதுரை பிள்ளை பத்தி. அப்போ மதுரை பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்தவும் தான் தெரிந்து கொண்ட பல தொழில் நுணு நுணுக்கங்களை அயல் நாடுகளுக்கு சென்று நேரில் கண்டு தெளியவும் அயல்நாடுகளினுடைய முதலாளிகள் தொழிலாளர்கள் உறவை புரிந்து கொள்ளவும் பல வெளிநாடு பயணங்களை மேற்கொண்டார். அந்த சுற்றுப்பயணத்தை முடித்து அன்னைக்கு தலைநகராக இருந்த கல்கத்தாவுக்கு வந்திறங்கி இருக்கிறார். மதுரை பிள்ளையினுடைய புகழை தெரிந்து கொண்ட வங்காள பாபுக்களான திரு ராஜகிருஷ்ண மிட்டர், இந்தியன் மிரர் பத்திரிகை ஆசிரியர் திரு சென் போன்றவர்கள் மதுரை பிள்ளை அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறாங்க. இந்த விஷயத்தை இன்னும் புரியும்படி சொல்லணும்னா உலகம் சுற்றும் தொழிலதிபரா இருந்திருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற அம்பானி அதானிக்கு இணையாக வாழ்ந்திருக்கிறார். அதன் பிறகு லண்டனுக்கு போயிருக்கிறார். அங்க மன்னரிடத்துல இவர் ஒரு சிறந்த தொண்டர் அப்படின்னு மதுரை பிள்ளை அவர்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம். போப்பாண்டவர் அவர்களை சந்திச்சிருக்கிறார். அதை தொடர்ந்து மதுரை பிள்ளை அவர்கள் சென்னை வந்தபோது சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில மக்கள் தொண்டு செய்து வந்த ஆதி திராவிட தலைவர்கள் ஒருவரான ஜான் ரெவிடன் ரத்னம் அவர்களை நேர்ல சந்திச்சிருக்கிறார். ரெவிடன் ஜான் ரத்னம் அவர்கள் ஆயிரம் விளக்கு பகுதியில ஆதி திராவிட மாணவர்களுக்காக ஒரு பள்ளியை நடத்தி வந்தாருன்னு நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த அரசியல் அந்த பள்ளி ஆதி திராவிட சமுதாய மக்களுக்கு மட்டும்தான். சிறப்பு என்னன்னா எல்லா மாணவர்களும் ஆதி திராவிட மாணவர்கள் பள்ளியில சேர்ந்துக்கணும்னு விரும்பி இருக்கிறாங்க, மற்ற சாதியினரும். அப்ப அதன் பிறகு ஜான் ரத்னம் அவர்கள் நடத்தி கொண்டிருந்த ஆதுலர் தொழில் கல்வி சங்கம் என்ற அமைப்பிற்கும் ஆஹ் மதுரை மதுரை பிள்ளை அவர்களே முன் வந்து நிதி உதவி கொடுத்திருக்கிறார்.
மதுரை பிள்ளை அவர்களோட தன்னலமற்ற மக்கள் தொண்டிற்காக ராயபகதூர்னு ப பட்டம் கொடுத்திருக்கிறாங்க. பல துறைகளில தொண்டாற்றிய மதுரை பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் பிரிட்டிஷ் இளவரசர் கலந்து கொண்ட டெல்லி தர்பார் விழாவிற்கு இந்திய வைஸ்ராயால் சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்கிறாங்க. யார? மதுரை பிள்ளை அவர்கள். உண்மையில உண்மையில இவ்வளவு சிறப்புகளையும் கேட்கும் போதும் படிக்கும் போதும் ஆதி திராவிட சமுதாயமே பெருமைப்படக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கிறது. மதுரை பிள்ளை அவர்களின் ஓய்வில்லாத உழைப்பின் காரணமாக அவரின் உடல் நலம் சிறிது கொஞ்சம் நலிவுற்றது. இதனால் பிள்ளை அவர்கள் தன்னுடைய வியாபாரத்தையும் குடும்ப விவகாரங்களையும் தன்னுடன் இணைந்து பொறுப்பாக கவனிக்க ஒரு உறவினர் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார். அவர்தான் மதுரை பிள்ளையின் எதிர்கால மருமகன் வி ஜி வாசுதேவ பிள்ளை. மதுரை பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிர தொள்ளாயிரத்துல வாசுதேவ பிள்ளை அவர்கள் கிறிஸ்தவ கல்லூரியில ரெண்டாம் ஆண்டு பி ஏ படிச்சுக்கிட்டு இருக்கும் போது அன்னைக்கு கால சூழல்ல வழக்கப்படி தன்னுடைய மகள் மீனாட்சியை வந்து திருமணம் செய்து வைத்திருக்கிறார். அப்ப தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைத்த வி ஜி தே வாசுதேவ பிள்ளை அவர்களின் குடும்பத்திற்கு ஒரு சிறப்பு இருந்திருக்கும்ல, இவரே பெரிய குடும்ப பாரம்பரியம் கொண்டவர். அது என்ன அப்படின்னா, வி ஜி வாசுதேவ பிள்ளை அவர்கள் வேலூர் பெரும் புலவரும் பழந்தமிழ் மரபில் வந்தவரும் பகவத் தியாக கீர்த்தனம் என்கிற இசை நூலும் சக்குபாய் சரித்திரம் என்ற புகழ்பெற்ற நாடகத்தையும் பல சிறந்த நூல்களையும் எழுதியவரான புலவர் கோவிந்ததாசரின் மக மகன்தான் இந்த வாசுதேவன் பிள்ளை. வாசுதேவன் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இந்தியாவில முதல் முதல் ஆதி திராவிடர் சமுதாயத்திலிருந்து நகர்மன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வி ஜி வாசுதேவ பிள்ளை சென்னை மாநில சட்டமன்ற உறுப்பினராகி இருக்கிறார். வாசுதேவை வாசுதேவ பிள்ளை அவர்களோட வாழ்க்கை குறிப்பை டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதழ்ல ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நினைக்கிறேன் அன்றைய தேதியில வெளியிட்டு இருக்கிறாங்க. மதுரை பிள்ளையோட பேத்தி மீனாட்சி வாசுதேவன், அவங்களோட பொண்ணுதான் அன்னை மீனாம்பாள் சிவராஜ். எவ்வளவு பெரிய குடும்ப பாரம்பரியம் இருக்கு, நினைச்சு பார்த்தாலே வியப்பா இருக்கு. இன்னைக்கு தோழர் சோ குறிப்பிட்டிருந்தாங்க, இருநூத்தி இருபது ஆண்டு வருஷ வரலாறு பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொன்னாரு தோழர் ஒருத்தர். ஆமா, இன்னைக்கு ஏறத்தாழ முன்னூறு வருட பாரம்பரியத்தை பேசிக்கிட்டு இருக்கோம். நாலு ஐந்து தலைமுறை வரலாறை சிலாகித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் இந்த இளைய வர இளைய இணைய வழியின் மூலமாக. காரணம் என்ன? அந்த தலைவர்கள் சுய சுயநலம் இல்லாமல் பொது நலனுக்காக உழைத்தா உழைத்திருக்கிறாங்க. நம்முள்ள எத்தனை பேருக்கு நம்முடைய ரத்த உறவான தாத்தா கொள்ளு தாத்தாவோட பேரு தெரியும்னு கேட்டா சத்தியமா எனக்கு தெரியாது. ஏன்னா பொது நலனுக்காக கொள்கைக்காக உழைத்தவர்கள் தான் எப்போதும் நிலைத்திருப்பார்கள் என்பதற்கு இந்த தலைவர்கள் ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கிறார். அதனாலதான் இருநூத்தி ஐம்பது வருடங்கள் கழித்து இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதன் பிறகு மதுரை பிள்ளை அவர்கள் வியாபார சாம்ராஜ்யத்தை தன்னுடைய மக மருமகனின் வருகைக்கு பின்னர் ரொம்ப வேகமா விரிவுபடுத்தி இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல மதுரை பிள்ளை அவர்கள் ஒரு புதிய கப்பலை வாங்கியிருக்கிறாரு. அந்த கப்பலுக்கு அவருடைய மகள் மீனாட்சி பேரை வச்சிருக்கிறார்.
வணிகத்தில் மதுரை பிள்ளை அவர்களின் ஓய்வில்லாத பணியினாலும் பயணத்தினாலும் அவர் உடல் நலிவுற்றிருந்திருக்கிறாரு. பல்லாயிரக்கணக்கான மக்களின் நினைவில் நீங்கா நின்ற வள்ளல் பெருந்தகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி இயற்கை அடைந்தார். மதுரை பிள்ளையினுடைய இறப்பு செய்தியை கேட்ட ரங்கூன் நகரமே சோகத்துல ஆழ்ந்திருக்கு. அங்க ரங்கூன்ல பள்ளிக்கூடங்கள், தொழிற்சாலைகள், அரசு அலுவலகங்கள், வியாபார நிறுவனங்கள் இது எல்லாமே அன்னைக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. பொது விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க. மதுரை பிள்ளையோட உடலை சந்தன மரத்தினால செய்யப்பட்ட பெட்டியில வைக்கப்பட்டு சிறப்பா அலங்கரிக்கப்பட்ட எட்டு குதிரைகள் பூட்டிய சிங்கார ரதத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெள்ளத்தில் ஊர்வலமா சென்று அதன் பிறகு நல்லடக்கம் செய்திருக்கிறாங்க. வள்ளல் மதுரை பிள்ளை அவர்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ரங்கூனில் பேரோடும் புகழோடும் வாழ்ந்தார். அவருடைய வாழ்நாள் முழுவதையும் மக்கள் தொண்டிற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் சமுதாய ஒற்றுமைக்கும் தன்னை அர்ப்பணித்து ஆதி திராவிடர்கள்ல ஆதி திராவிடர்களோட ஒரு இமயமா வாழ்ந்து மறைந்தார்னு சொன்னா அது மிகையாகாது. அன்றிலிருந்து இன்று வரை ஆதி திராவிட சமூகத்தில் பிறந்து யார் எதை செய்தாலும் அவர்களின் திறமையை வரவேற்காமல் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து செல்லாமல் சாதிய வட்டத்துள் அடைக்கும் முயற்சி பன்னெடுங்காலமாக தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கு. உண்மையில் ஆதி திராவிட மக்களுக்கு ஆங்கிலேயர்கள் கொடுத்த கல்வியை இங்க வாழ்ந்தவர்கள் யாருமே கொடுக்கல. இன்றைக்கு இருக்கின்ற திராவிட இயக்க ஞானிகள் சொல்லுகிறார்கள், தலி தலித்துகளுக்கு கல்வி கிடைத்தது, பதவி கிடைத்தது, எல்லாமே எங்கள் தான் என்கிற முரணான செய்திகளை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். முதல் கப்பலோட்டிய தமிழன் என்றும் செக்கிழுத்த செம்மல் என்றும் வ உ சியை பொது சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தக்கூடிய இவர்கள் ஏன் மதுரை பிள்ளையை பொது சமூகத்திற்கு சொல்ல மறந்தார்கள்? காரணம் சாதி. முற்பட்ட சாதியில் பிறந்த காரணத்திற்காக வ உ சியின் வரலாறுகளை சொல்லுபவர்களுக்கு நான் சொல்ல நினைப்பது, நீங்கள் கூறும் வ உ சியை போல் கப்பல் வைத்து பெரும் புகழோடு வாழ்ந்தவர் தான் நம்முடைய மதுரை பிள்ளை அவர்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இருக்கும் சென்னை வேப்பேரியின் பெரும் பகுதியில் நிலம் இவருக்கு சொந்தமானதுதான், இவர் தானமாக கொடுத்ததுதான். தன்னை பற்றி கவி பாடும் கவிஞர்களுக்கு சாதி பார்க்காமல் வாரி வழங்கி இருக்கிறார் என்பது அதுல பயனடைந்தவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மக்கள் தான். திராவிட ஞானிகளை, ஆதி திராவிட சமூகத்தில் பிறந்து ஒருவர் பேரும் புகழோடும் வாழ்ந்தார் என்பதை ஏன் தலைப்பு செய்தியாக கூட வேண்டாம், ஒரு ஒரு செய்தியாக கூட சொல்ல மறுக்கிறீர்கள்? சாதி வெறியர்கள், சுயசாதி பற்றாளர்கள் என்று எங்களுக்கு பட்டங்களை வாரி வழங்கிய சமூக நீதி காவலர்களே, இதோ நான் கேட்கிறேன், ஆதி திராவிட சமூகத்தில் பிறந்த மதுரை பிள்ளை போன்றவர்களை மறப்பதற்கு காரணம் என்ன? பல பல வரலாறுகளை கரைத்து குடித்த திராவிட ஞானிகளே, தலித்துகளுக்கு எல்லாமே நாங்கள் தான் செய்தோம் என்று உளறுவதை முதலில் நிறுத்துங்கள். ஏனென்றால் இந்தியாவிற்கு அரசியல் கற்றுக் கொடுத்தது தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தது தலித்துகள் என்பதை உணர்ந்து சமூக நீதிய நீதியோடு இனியேனும் செயல்படுங்கள். வள்ளல் மதுரை பிள்ளையின் வாழ்க்கையும் அவரை சார்ந்தவர்களும் இன்றைக்கு ஒரு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை படிக்கும் பொழுது வேதனையை கொட்டி தீர்க்க முடியவில்லை. அந்த உதாரணத்தை இன்றைய தலைமுறைக்கு சரியான வரலாற்றை புகட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. முதல் கப்பலோட்டிய தமிழன் வள்ளல் மதுரை பிள்ளை ஆதி திராவிடன் என்ற ஒற்றை காரணத்திற்காக வெகு மக்களிடம் அவரை கொண்டு போய் சேர்க்காமல் இருக்கிறார். ஐயா அன்பு பொன்னோவியம், அப்பா ஏ பி வள்ளிநாயகம் போன்றவர்கள் வரலாற்றில இந்த தலைவர்களினுடைய வாழ்க்கை குறிப்பை ஆவணப்படுத்தவில்லை என்றால் அந்த தலைவர்கள் பிறந்த சமூகத்திற்கே அவர்களை அறியாமல் போகிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆக இன்றைக்கு இருக்கும் இளைஞர்களாகிய நாம வரலாற்றை தேடி படிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆதி திராவிட பழங்குடி ஆஹ் மக்கள் ஆளுபவர்களாக, தளபதிகளாக, அமைச்சர்களாக, மாலுமிகளாக, புலவர்களாக, புரவலராக, ஓவியர்களாக, காவியக்காரர்களாக, பல தொழில் இளைஞர்களாக இருந்து கொண்டுதான் இருந்தோம், இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். இதை வரலாற்று புதைக்குழியில் இருந்து தோண்டி துருவி ஆராய்ந்து எடுத்து சரித்திரத்தின் திருத்தத்திற்கு துணையாக்க இளைஞர்கள் நாம் முன் வருவோம். இது நம்முடைய கடமை மட்டுமல்ல, கடனும் கூட. ஆக இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தலைவரை இந்த இணைய வழி மூலமாக இந்த கருத்துக்களை சென்றடைய எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அறிவு சமூகத்தினுடைய தோழர் தலைவர் தமிழ் முதல்வன் அவர்களுக்கும் இந்த இணைய வழியில் பங்கேற்றிருக்கக்கூடிய அத்துணை சமூக உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய்பீம்.